ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம யூஸ் பண்ணுற WhatsAppல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நம்மளுடைய கான்டாக்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து அவங்களுடைய லாஸ்ட் சீனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து அவங்க கட் பண்ணி வச்சுருந்தா அந்த அவங்களுடைய லாஸ்ட் சீனை எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தான் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி மூலையில் த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி இந்த மாதிரி செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கிற இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சேஞ்ச் நம்பர்ன்னு இருக்கு இல்லையா, ஸோ அந்த இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்தோம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அதை இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்தோம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய இப்போ நீங்கள் இந்த WhatsAppல எந்த நம்பரை யூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. ஓகே, ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய இன்னொரு நம்பரை இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. ஓகே, கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்தோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். டன் கொடுத்துருங்க. கொடுத்தோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இந்த மாதிரி கனெக்டிங் ஆகும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. ஓகே, பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதை இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அடுத்ததாக கொடுத்த ரெண்டாவது கொடுத்த நம்பருக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இப்போது சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் அவங்க உங்களுடைய அவங்களுடைய லாஸ்ட் சீன் அவங்க கட் பண்ணி வச்சுருந்தா வச்சுருந்தாலும் இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து அவங்களுடைய லாஸ்ட் சீன் வந்து காட்டும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து மறுபடியும் நீங்கள் அந்த நம்பருக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்து மறுபடியும் இந்த மாதிரி த்ரீ டாட் இருக்குல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இந்த மாதிரி செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணி அக்கௌண்ட் இருக்குல்லையா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சேஞ்ச் நம்பர் இருக்குல்லையா அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்து அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கொடுத்து உங்களுடைய அந்த நம்பரை வந்து நீங்கள் இப்போ கொடுத்த புதுசாக கொடுத்த நம்பரை வந்து இந்த இடத்துலையும், அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பழைய நம்பரை இந்த இடத்துலையும் கொடுத்துவாங்க. கொடுத்து அதே மாதிரி தான் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த சேட் அந்த கான்டாக்ட் அப்படியே உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதெல்லாம் ஆல்னு வச்சுக்கோங்க.